வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். புருணை, சிங்கப்பூர் நாடுகளுக்கு மூன்று நாள் அரசுமுறைப் பயணம் மேற்கொண்டுள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி முதல்கட்டமாக புருணை சென்றடைந்தார். தில்லி பல்கலைக்கழகத்தில் தமிழ் வளர்ச்சி மற்றும் ஆராய்ச்சிக்கான துறையை அமைத்துத் தருமாறு குடியரசு துணைத் தலைவரை மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கேட்டுக் கொண்டுள்ளார். தமிழகத்தில் கூடுதலாக நியாய விலைக் கடைகளை திறக்க அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாக மாநில அமைச்சர் திரு ரகுபதி தெரிவித்துள்ளார். வடமேற்கு வங்கக்கடல் பகுதியில் நாளை மறுநாள் காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பாரிஸ் பாராலிம்பிக் போட்டியில் இன்று ஆடவர் உயரம் தாண்டுதல் இறுதிச் சுற்றில் இந்தியாவின் மாரியப்பன் தங்கவேலு, சைலேஷ்குமார், சரத்குமார் ஆகியோர் பங்கேற்கின்றனர்.